உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. வருகின்ற ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரையிலான அந்த 3 நாள் மட்டும் பேசுவோம். ஏன்னா 14ஆம் தேதி சூரிய பகவான் மேஷத்தில் எழுந்தருளப் போகிறார், மேஷத்திலே உச்சமடைந்து விடுகிறார். ஆனால் இந்த 3 நாள் என்ன நடக்கப் போகிறது அப்படின்னா, இந்த 5 கிரகங்களும் எல்லாருமா சேர்ந்து மீனராசிக்கு வருகிறார்கள். யார் யாரெல்லாம் வராங்க? சூரியன் வருகிறார், புதன் வருகிறார், சனி மார்ச் 29 வந்தாச்சு. ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு முன்னாடி 10 நாள் முன்னாடி வந்தாச்சு. சனி இருக்கிறார், சூரியன் இருக்கிறார், புதன் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், ராகு இருக்கிறார். அப்படியே அப்பா எல்லாரும் இருக்காங்க. மிஸ் ஆனது 2 பேர் யாரு? ஒன்று குரு, ஒன்று செவ்வாய், ஒன்று கேது. மீதி 5 பேரும் இங்கே தான் இருக்காங்க. எல்லாருமே ஒரே இடத்துல இருக்காங்க. ஸோ இவர்கள் இப்படி இருந்தால் என்ன நடக்கும், யாருக்கெல்லாம் என்ன விதமான பலன்கள் கிடைக்கப் போகிறது, யாரெல்லாம் சக்கரவர்த்தி ஆக போகிறீர்கள் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, ஒரு மனுஷனுக்கு நல்லது நடக்கலாம், ஆனால் இவ்வளோ நல்லது நடக்கக்கூடாது. 5ஆம் இடத்திலே ஊரில் இருக்கிற எல்லா கிரகங்களும் இருந்தால் என்ன ஆகும்? நல்லது சொல்லட்டுமா ஃபர்ஸ்ட் கெட்டது சொல்லட்டுமான்னு எனக்கே தெரியல. நல்லது சொல்றதா இருந்தா சொத்துன்னா சொத்து, அப்படி சொத்து சேரும். காரு தான், வீடு தான், பங்களா தான், மகிழ்ச்சி தான், இன்பம் தான், எல்லாம் சேரும். நகை தான். எழுதி வச்சுக்கோங்க, விருச்சிக ராசிக்காரங்கெல்லாம் இந்த மார்ச் மாதம் நகை நகையாக வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, லேண்ட் வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, ஊரில் இருக்கிற எல்லாத்தையும் வாங்குவீங்க. ஏப்ரல் 10ஆம் தேதி உங்கள் கையில் இதெல்லாம் இருக்கணும். ஏப்ரல் 10ஆம் தேதி விருச்சிக ராசிக்காரர்கள் கையில் இது அத்தனையும் இருக்க வேண்டும். இல்லை என்றால் இதே Behind Bakthi சேனல்ல நானே சொல்றேன், ஆமா நான் தப்பா சொல்லிட்டேன், நானே சொல்றேன். ஏப்ரல் 10ஆம் தேதி இது நடந்தே தீரும். அந்த அளவுக்கு நான் சேலஞ்சு பண்றேன்னா அது எவ்வளவு பவர்னு பாருங்க. 5ஆம் இடம் என்பது குருவினுடைய வீடு. அந்த குருவினுடைய வீட்டுல உங்கள்கிட்ட எல்லாரும் உட்காந்துருக்காங்க. புதன் உட்காந்துருக்கார், சூரியன் உட்காந்துருக்கார், சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரன் உட்காந்துருக்கார், ராகு பகவான் உட்காந்துருக்கார். எல்லா பிளெஸிங்ஸும் கொடுத்துட்டார். கொடுக்காத பிளெஸிங்கே கிடையாது. 7ஆம் வீட்டுல குரு பகவான் உட்காந்துட்டார். எல்லாம் நடந்தாச்சு. Super the super the super the super, பிரமாதம். ஆனால் 5ஆம் வீட்டில் இவ்வளவு பேர் இருக்கக்கூடாது. ஏனென்றால் எல்லாமே ஒரு அளவு தான். ஆச்சாரமாக அந்த தெய்வ அனுகிரக தெய்வ வழிபாடு என்பது ரொம்ப மஸ்ட் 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 மஸ்ட்.